ஏசப்பா, அற்பமான என்னையும் வேதத்தை அறிய பயன்படுத்தியதற்கு நன்றி. லூக்கா யார் யாரிடம் கூறியது? பாகம் ஒன்று, அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வரை. கேள்வி ஒன்று. இதோ தகுந்த காலத்திலே நிறைவேறப் போகிற என் வார்த்தைகளை நீ விசுவாசியாதபடியினால் இவைகள் சம்பவிக்கும் நாள் மட்டும் நீ பேசக்கூடாமல் ஊமையாயிருப்பாய். யார் யாரிடம் கூறியது? விடை கேப்ரியல் தேவதூதன் சகரியாவிடம். லூக்கா ஒன்று இருபது. கேள்வி எண் இரண்டு. இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்காக கடவது. யார் யாரிடம் கூறியது? விடை மரியாள் காபிரியேல் தேவதூதனிடம். லூக்கா ஒன்று முப்பத்தெட்டு. கேள்வி எண் மூன்று. இதோ நீ வாழ்த்தின சத்தம் என் காதில் விழுந்தவுடனே என் வயிற்றிலுள்ள பிள்ளை களிப்பாய் துள்ளிற்று. யார் யாரிடம் கூறியது? விடை எலிசபெத் மரியாளிடம். லூக்கா ஒன்று நாற்பத்தி நான்கு. கேள்வி நான்கு. உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும். யார் யாரிடம் கூறியது? விடை சிமியோன் மரியாளிடம். லூக்கா இரண்டு முப்பத்தி நான்கு முப்பத்தைந்து. கேள்வி எண் ஐந்து. நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதென்று அறியீர்களா? யார் யாரிடம் கூறியது? விடை இயேசு கிறிஸ்து மரியாளிடம். லூக்கா இரண்டு நாற்பத்தெட்டு நாற்பத்தொன்பது. கேள்வி எண் ஆறு. நீங்கள் ஒருவருக்கும் இடுக்கண் செய்யாமலும் பொய்யாய் குற்றம் சாட்டாமலும் உங்கள் சம்பளமே போதுமென்றும் இருங்கள். யார் யாரிடம் கூறியது? விடை யோவான் ஸ்நானன் போர்ச்சேவகரிடம். லூக்கா மூன்று பதினான்கு. கேள்வி எண் ஏழு. உங்களுக்கு கட்டளை இட்டிருக்கிறதற்கு அதிகமாய் ஒன்றும் வாங்காதிருங்கள். யார் யாரிடம் கூறியது? விடை யோவான் ஸ்நானன் ஆயக்காரரிடம். லூக்கா மூன்று பன்னிரண்டு பதிமூன்று. கேள்வி எண் எட்டு. நீர் என்னை பணிந்து கொண்டால் எல்லாம் உம்முடையதாகும். யார் யாரிடம் கூறியது?
விடை பிசாசு இயேசு கிறிஸ்துவிடம். லூக்கா நான்கு ஐந்திலிருந்து ஏழு வரை. கேள்வி எண் ஒன்பது. பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாயிருப்பாய் யார் யாரிடம் கூறியது? விடை இயேசு கிறிஸ்து சீமோனிடம். லூக்கா ஐந்து பத்து. கேள்வி எண் பத்து. மனுஷனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது யார் யாரிடம் கூறியது? விடை இயேசு கிறிஸ்து திமிர்வாதக்காரனிடம். லூக்கா ஐந்து இருபது. கேள்வி எண் பதினொன்று. ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மாலே ஆகும் யார் யாரிடம் கூறியது? விடை குஷ்டரோகம் நிறைந்த மனுஷன் இயேசு கிறிஸ்துவிடம். லூக்கா ஐந்து பன்னிரண்டு. கேள்வி எண் பன்னிரண்டு. எனக்கு பின் சென்று வா யார் யாரிடம் கூறியது? விடை இயேசு கிறிஸ்து ஆயக்காரன் லேவியிடம். லூக்கா ஐந்து இருபத்தேழு. கேள்வி எண் பதிமூன்று. ஓய்வு நாளில் செய்யத்தகாததை நீங்கள் ஏன் செய்கிறீர்கள் யார் யாரிடம் கூறியது? பரிசேயரில் சிலர் சீஷர்களிடம். லூக்கா ஆறு இரண்டு.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.